அடி ஏடி அம்மா பார்வதியே, உன்னை விட அழகு பெண்ணை நான் உலகத்தில பார்த்தேன் அம்மா.
ஆமோ ஆமம்மா. போடே போடம்மா. சொல்லு சொல்லம்மா.
ஏ ஆண்டவா, என்னை விட அழகு பெண்ணை இந்த உலகத்துல எவ அவா?
ஏய், யாரு எவான்னு கேட்டேன்.
ஏவாவா.
இல்ல கேக்க, என்னை விட அழகு பெண்ணு எங்க இருக்கா?
ஆ, எங்க இருக்க?
அப்பந்தான் ஆண்டவன் சொன்னாரு, ஏ பார்வதி கிட்ட அழகா இருக்கான்னு சொன்னா சண்டாளிக்கு ஆணவம் வந்துரும்.
என்ன சொன்னார்? வந்துடும்.
இவ அழகு இல்லைன்னு சொன்னா பார்வதிக்கு நம்ம மேல கோபம் வந்துரும்.
ஆ, கோபம் நல்லது உள்ளது கிடையாது,
அப்ப இந்த பார்வதி அழகா இருக்கான்னு சொல்லக்கூடாது, அழகா இல்லைன்னு சொல்லக்கூடாது.
கூடாது
காட்டி மறைச்சு காட்டை கட்டி மலையை கட்டி சொல்லணும்.
சொல்லணும்.
அப்பந்தான் இந்த ஆண்டவன் பார்த்தார்.
எப்படி?
அடியே பார்வதி, உன்னை விட அழகு பெண்ணை இதுவரைக்கும் ஆண்டவன் நான் பார்க்கல.
எம்மா? ஆமா
ஆனா இன்னைக்கு சிலது காலங்களாக நான் படியளந்து கைலாசம் வருகின்ற பொழுது நாகலோக பட்டணத்துல ஏ அப்பா அழகுன்னா அழகு, ஆதி சேஷனாலும் சொல்ல முடியாத ஆயிரம் நாவு படைத்தவர் அவர்.
ஆமா ஆமா. ஆ, என்ன என்ன அழகு? ஆமா,
ஆயிரம் நாவு படைத்த ஆதி சேஷனாலும் சொல்ல முடியாத அப்படி ஒரு அழகம்மா பார்வதி.
பார்வதி.
ஒருவர் அல்ல இருவர் அல்ல அம்மா, அக்காலங்கே எட்டு பேர்களாகவே அவதாரம் செய்திருக்கின்றார்கள்.
எத்தனை பேரு? ஆமா,
அவ அழகை போல ஆண்டவன் இன்னை வரைக்கும் நான் எங்கேயும் பார்க்கலட்டி.
இல்ல இல்ல.
அவ கேட்ட வார்த்தைக்கு ஆண்டவன் தன்னை மறந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எப்படி?
அப்பந்தான் பார்வதி சொன்னா, என்னை விட அழகு பெண்ணா இருக்கான்னு சொல்லுதேல ஆண்டவா, அவ எப்படி இருந்தா எங்க இருந்தா அப்படின்னு அந்த பார்வதி சிவபெருமானை கேட்க, அப்பந்தான் அந்த ஆண்டவனாகிய பகவான் சொல்லுகின்றார், அடி அடி அம்மா பார்வதியே, அடி அம்மா பார்வதியே, அந்த மாரியம்மா அழக போல இந்த மாநிலத்தில் யாரும் இல்லை.
ஆஹா, ஆண்டவ எங்க இருந்த கேட்டபோது என்ன சொல்லுகிறார்? போல ருமில்லை
அந்த பார்வதி அழக போல பகவான் பார் உலகில் பார்த்ததில்லை.
போல இல்லை
ஈஸ்வரியின் அழகை போல
போல
ஈஸ்வரனும் கண்டதில்லை.
இல்லை
எம்மா முப்புடாதி அழகை போல ஆண்டவன் முக்கண்ணனும் பார்த்ததில்லை.
போல இல்லை
எங்க ஆலயம் அழக போல கலி உலகில் யாரும் இல்லை.
போல இல்லை
அக்காலங்கை அழக போல அக்காலங்க அழக போல பார்வதி அகிலத்தில யாரும் இல்லை.
போல போல இல்லை.
அவ பெண்ணு கணவன் அழகி பேடை கொண்ட மயிலழகி கண்ணுக்கான கண்ணழகி காது மூக்கு வடிவழகி அவ மூக்கழகா மொழியழகா முளம் நீண்ட பல்லழ
அழகா அழகா
அப்போ சடையழகி ஆங்கார ரூபக்காரி கோர தலையழகி கோர நல்ல தலையழகி மாரியம்மா குங்கு முகம் பொட்டழகி அவ ஓல பூ செயலில ஒரு பாகம் தல முடியா ஆலமரம் விழுது போல என் அழகு மாறி அம்மாளுக்கு அவளுடைய தலைமுடியா கருமேகம் சூழ்ந்தலை கட்டழகி முடியல
அழகி காரி அழகி அழகி சுந்தரை போல் அழகா.
ஓல பூசையலில் அவளுக்கு ஒரு பாகம் தலைமுடி ஆலமரம் விழுது போல அவளுடைய கூந்தல் முடியழகு.
ஆமா, அழகு
கருமேகம் சூழ்ந்தா எப்படி இருக்கும்?
கருப்பா இருக்கும்.
கருங்கருங்கருங்கருன்னு கூந்தல் அழக பார்த்தா அது ஒரு அழகா இருக்கு.
ஆமா ஆமையா.
தாத்தா மண்டே மாதிரி இருக்கும்.
தாத்தா மண்டைக்கா?
பாரு, நல்லா பாரு.
தாத்தா மண்டைய மாதிரினா தாத்தாவுக்கு கலர் அடிச்சிருக்கு, அதனால கருப்பா இருக்கு.
ஆ
அப்படியா? ஏன்னா அப்படியா?
ஆமா ஐயா.
ஆனா அம்மாளுக்கு அப்படி இல்லை.
சரி.
இயற்கையாகவே அம்மா ஒரு பேரழகி.
ஆமா, செயற்கை கிடையாது, இயற்கையான முடி.
ஆஹ் செயற்கை கிடையாது. ஒரு பாகம் ஒரு முழம் அரைச்சான்னு மிச்சம் இருந்துச்சா அந்த காலத்துல.
ஆமா, தரைய தூக்குமா.
அந்த காலத்துல பெண்களுக்கு ஒரு பாகம்னா எவ்வளவுயா?
என்ன ஒரு பாவம்னா இவ்வளவு.
ஒரு பாகம்னா இவ்வளவு.
ஆமா,
ஏன்னா கையை கீழே போடுங்கண்ணே.
ஒரு முழம்னா ஒரு முழம்னா இவ்வளவு.
ஒரு முழம்னா இவ்வளவு. ஆமா, அரைச்சானுனா இவ்வளவு.
அரைச்சான்னா அரைச்சான்னா இவ்வளவு.
ஆ,
பரவாயில்ல, இன்னைக்கு நீ சரியா சொல்லிட்ட.
அவனுக்கு எனக்கு அளவுரம் தெரியுமில்ல.
ஒரு பாகமும் ஒரு முழமும் அம்மாளுக்கு அரைச்சான்னு மிச்சம் இருந்துச்சா முடி.
ஆமா, அரைச்சான்னா ஆறு இஞ்சி இருக்கும், ஒரு சாணுனா எட்டு இஞ்சி இருக்கும்.
எட்டு இன்ச்சு இருக்கும்.
ஆமா
அந்த காலத்து பெண்களுக்கு அப்படி ஓடி வளர்ந்திருக்கு.
ஆமா
தலைய தூக்குமா நீ சொன்னத மாதிரி.
ஆமா,
அப்ப தலைமுடிய பேணவே மாட்டாங்க, தலையை இழுத்து முடிய மாட்டாங்க.
சரிதானே. ஆமா
காட்டு வேலைக்கு போனா ஒரே கொண்டதான்.
ஆமா,
எங்கேக்கும் போய் வந்து இருந்தாதான் சடைய பின்னி நல்லா பூ முடிச்சு பொட்டு வச்சு கிளம்புவாங்க.
சரிதான். பின்னி கிளம்புவாங்க.
இப்போ உள்ள பெண்களுக்கு அப்படி ஐயா இருக்கு?
எப்படி?
ஓடி வளர்ந்திருக்கு எங்களுக்கு ஒரு சாணு முடி.
ஐயே அப்பா,
அதை தேய்ச்சி கழுவ ரெண்டு சீயக்கா பொடி.
சேம்பு எத்தனை வகை சேம்போ.
சேம்பு வந்திருக்கு. ஏ அப்பா,
இந்த சேம்பை தேய்க்க போய்த்தானே இந்த தலையே கூறு கட்டது.
சிக்கு சாம்பு, கிளினிக்கு பஸ்ஸு, ஆ கெட்டன் சோல்டரு, இப்படி பல விதமா இருக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா. இந்த கிளிமுக்சு என்ன என்ன சேம்பு?
ஆ கிளிமுக்கா
நீமும் மாம்பழம்
கிளிமூசு.
கிளினிக் பிளஸ்.
அப்படி சொல்லு.
ஆ இப்போ வித விதமா ஷாம்பு வந்திருக்கு.
ஆ சரி, என்ன
அதுலயும் இப்போ பெரிய டப்பாவிலலாம் வாங்கி வச்சு தேய்க்காங்க.
அம்மா டின்னு டின்னா. ஆ
ஆமா, அது எவ்வளவு தேய்க்கும்னு கணக்கே கிடையாது.
சரிதானே?
பஞ்சா பறக்கணுங்க முடி. அப்போ தீயத்தான் வைக்கணும்
ஆமையா பஞ்சாபர கண்ணா. ஆ
முடி. இப்போ அப்படித்தானே எல்லாரும் ஆசைப்படுதாங்க.
ஆமா
சரி, இப்போ ஷாம்பு தான் தேய்க்காங்கன்னு வச்சுக்க.
சரி,
பியூட்டி பார்லர் வேற ஒன்று வந்திருக்கு பார்த்துக்கோ.
என்ன இது வந்திருக்கு?
Beauty parlour.
அப்படியா?
ஆ பியூட்டி பார்லர் போனாதான் மாசத்துக்கு வாங்கக்கூடிய சம்பளம் பொம்பளை ஆபீஸ் வேலை பார்த்தானா அந்த பார்லருக்கு தான் சரியா இருக்கு.
ஆ என்ன சம்பளம் சரியா இருக்கு.
ஆம்பளை ஒரு பக்கம் வேலை பார்த்தானா பொம்பளை வேலை பார்க்காத அவளுக்கு தான் சரியா இருக்கு.
ஆமையா சரி.
பியூட்டி பார்லர் போய் நம்ம சட்டையை அயன் பண்ணுதோம் பாரு, அதை மாதிரி அந்த முடியை போட்டு தேய்க்காங்க.
ஆமையா
அது தீ பிடிச்சாலும் பிடிக்கி, சில பேருக்கு சரியா நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கு.
தேய்க்காங்க, பிடிக்கி நல்லா இருக்கு.
ஆ அது முடிக்கு மட்டுமா நினைக்க, நகத்துக்கு, பல்லுக்கு, ஆ காத்துக்கு பார்க்காங்க.
ஆ என்ன? ஆ சரிதானே? சரி.
மூக்கு சைஸா இருக்கணும்னு அதுக்கு, கண்ணு புருவத்தை அதுக்கு சரியா இருக்கணும்னு அதுக்கு.
ஆமா ஆமா சரி வந்தாச்சு.
இப்போ வித விதமா வந்தாச்சு. ஆனா அப்போ அப்படி கிடையாது இல்லையா?
என் இல்ல இல்ல.
ஒரு பாகம் முடி இருந்துச்சுன்னா எள்ளுக்கா குழைய தேய்ச்சி குளிப்பாங்களாம் அந்த காலம்.
சரி. ஆமா, நல்ல வலுவலுன்னு இருக்கும் தலை.
சேம்பு கிடையாது, சீயக்கா உண்டு, அப்பவும் அதுவும் கிடையாது.
ஆமா கிடையாது.
எள்ளுக்கா குழைய தேய்ச்சி குளிச்சிருக்காங்க. இந்த கடலை மாவு சொல்லுவாங்க பாரு, அதை தேய்ச்சி குளிச்சாலும் நல்லா அழுக்கு போகும்னு சொல்லுவாங்க.
ஆமா என்ன கடலை மாவு சொல்லுவாங்க.
இயற்கையாகத்தான் அந்த காலம் முடியெல்லாம் பேணி பார்த்துருக்காங்க. இப்ப யாரு என்ன வைக்க என்ன வைக்க காலமே மாறி போச்சு.
ஆமா அதுதானே மாறி போச்சு.
என் வீட்டுக்காரி இப்படிதான் முடி வளர மாட்டோம்னு சொல்லிச்சு.
அதே போல ஆ
ஆ
கொஞ்ச நாள் மீரா ஷாம்பு வாங்கி கொடுத்தேன்.
சரி,
என்ன சாம்பு?
மீரா ஷாம்பு, அதுலேயும் முடி வளரலை.
மீரா சாம்பு. சரி,
வளரல.
அப்புறம் சன்சில்க் வாங்கி கொடுத்தேன்.
அப்போ
சரி. ஆ
ஆ ஆமாம், சன்சில்க் வாங்கி கொடுத்தேன்,
ஒரு லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி கொடு.
சரி.
அதுலேயும் முடி வளரலை.
இல்ல.
அதுக்கப்புறம் கிளினிக் ப்ளஸ் ஒரு ஒரு வருஷம் வாங்கி கொடுத்தேன், அதுலேயும் முடி வளர மாட்டேன்னுட்டு கடை கூட்டி போய்ப்போம் கிராப் வெட்டி விட்டேன்.
சரி சரி. ஆ அப்படியா?
ஆமாம்,
அதோட மைனி மொட்டை போட்டனா ஜடான்னு முடி வளரும்.
இப்போ கிராப் வெட்டி விட்டேன் முடிய அவ பாட்டு இருக்கா.
ஆ சரிதானே? அதோட முடி ஜடான்னு வளரும்.
ஆமாம், அப்புறம் என்ன செய்ய முடியும்? வளரலாம் என்ன செய்ய முடியும் பிறகு?
களை கொல்லி வாங்கி அடிச்சோன்னா நல்லா தழுக்கும் பார்த்துக்க.
ஆமாம், அதனால வளர்ந்தாலும் தானே வளர்ந்துருமே. எந்த ஷாம்பு போட்டால் தான் வளரணும் கணக்காக இருக்கு.
ஆமாய்யா அதானே.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ
ஆ
இயற்கை எதை நமக்கு கொடுத்திருக்கோ அதுதான் என்னாலுமே நமக்கு நிரந்தரமே தவிர, நம்ம செயற்கையா எதை கொண்டு வந்து நம்ம என்னதான் அலங்காரம் செய்தாலும் அது அழகு கிடையாது.
பிறகு அது உடம்புக்கு தான் கேடு.
இயற்கையா நம்ம எதை முகத்துல பூசுகிறோமோ, எதை நம்ம தேய்க்கிறோமோ அதுதான் நமக்கு என்றைக்குமே நிரந்தரம்.
ஆமா,
அதுதான் நமக்கு அழகை கொடுக்கும்.
கொடுக்கும் கொடுக்கும்.
அப்படியாகவே இருக்கும்போது என் தாயான அழகு மாறி அம்மாளுக்கு அவ அழகோடு பிறந்ததுனாலதானே அவளுக்கு அழகு மாறின்னு பேரு.
அம்மாளுக்கு ஆ பேர் வந்திருக்கு.
அப்பேற்பட்ட அழகு மாறி, சந்தன மாறி, என் சடமாறி, சக்தி கொண்ட முத்து மாறி, இப்பேற்பட்ட மாரியம்மா இன்னும் எப்படி இருக்கா தெரியுமா?
ஆ முத்துமாரி எப்படி அம்மா?
அட்டகாலே எட்டு பேரும், அட்டகாலே எட்டு பேரும் வேப்பையில செயலி மேல் புருவ ரெண்டழகா கெண்ட மீன் செயலி கிளிமொழியா கண்கள் ரெண்டு கருங்குருவி வாழ கட்டழகி மேல பூவிளம்பு செயலில கூறிய நாசிகளா அரைத்து வலித்ததை போல் அரும மக கண்ணரன் மஞ்சேன பெட்டி போல் மங்கையவ நாடிக உரியாத தேங்காய் போல தேங்காய்
எட்டு பேரும் எலில தழக எலில ரெண்டும் போல
அந்த உமையவளின் காதலகா உமையவளின் காதல்
காதலக காதலக தேங்காய் போல
தேங்காய் போல ஏ உரியாத தேங்காய் போல் உமையவளின் காதல நாரூரிய தேங்காய் போல் நாயகிய காதல கோவை பல செய்யலில செய்யலில
போல அழக போல அழகா செய்யலில
அந்த கோமதிய உதடலகா கோமதியா
உடலழக உடலழக
தாய முத்து கட்டி கோர்த்ததை போல் அவளுக்கு முத்து கட்டி கோர்த்ததை போல் தாய்க்கு முப்பத்தி ரெண்டு வல்லா முப்பத்தி ரெண்டு வல்லா
இவள் கோர்த்ததை போல் இவள் கோர்த்ததை போல் ரெண்டு வல்ல
பழக்கங்காட்டி கோர்த்ததை போல் அவளுக்கு பக்கம் பதினாறு வல்லா
இவள் கோர்த்ததை போல் அருவல்ல அருவல்ல
முல்லை அரும்பு போல அரும்பு முன்வரிச பல்ல அழகாமல்
அரும்பு போல அகம்பல்ல
பிச்சினல் அரும்பு போல
அரும்பு போலை
பின்வரிச பல்லழகா
அகம்பல்ல அழகா
ஈச்சங்கா செயலில
யலில
ஏயா செயலி இளங்காதி பல்லழகா
எலில பல்ல அழகா
இளங்கொடிய பல்லழகா
பல்ல அழகா
போட் போட் முத்து கட்டி போல் அம்மாளுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு வரிசை.
ஆமையா.
முப்பத்தி ரெண்டு பல்லு வரிசைன்னா முப்பத்தி ரெண்டு பல்லு தான்.
என்ன?
நீ முப்பத்தி ரெண்டு வரிசைன்னு நினைச்சிடக்கூடாது பாரு.
ஆமா.
பிறகு
இல்ல இல்ல இல்ல.
அதான் உனக்கு தெளிவா சொன்னேன்.
ஆமா, அதான் பல்லு பழைய ஈச்சுன்னு இருக்கு.
முத்து கட்டி கோத்ததை போல் முப்பத்தி ரெண்டு பல்லு, பதைக்கங்கட்டி கோத்ததை போல் அம்மாளுக்கு பக்கம் பதினாறு பல்லு.
ஆமா ஆமா.
அவ சிரிச்சா அப்படின்னா முத்து விழுன்னு சொல்லுவாங்க பாரு,
ஆமையா.
அடா அடா அடா.
அது அம்மாளுக்கு தான் ஒப்பா வரும்.
பிறகு
அப்போ முப்பத்தி ரெண்டு பல்லு இருந்துச்சுன்னா இப்போ உள்ளவங்களுக்கு நல்லா தான் இருக்கு பல்லு.
இருந்துச்சுன்னா ஆ ஆமா.
இந்த வாய் ஓரத்துல சிங்க பல்லுன்னு ஒரு முளைக்கு பாத்துக்க.
என்ன? ஆமா, இப்போ புதுசா முளைக்கு.
சிங்க பல்லுன்னு முளைச்சிருக்குன்னா அது அழகுன்னு நினைக்காங்க எல்லாரும்.
ஆமா.
ஆனா அந்த பல்லை கெடுக்க வந்த அசிங்க பல்லே அதான்.
ஆ, ஒரு சில ஆளுக்கு அசிங்கமா இருக்கும், ஒரு சில ஆளுக்கு அழகா இருக்கும்.
ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கு, ஒரு சில பேருக்கு நல்லா இல்லைன்னா இப்போ தான் கிளிப்பு போட்டுக்கிடுதாங்களே.
ஆமா, இப்பதான் கிளிப்பி மாட்டுறாங்கல்ல.
ஆமா, நெருக்க வேணும்னா இழுத்து கட்டிக்கிடுவாங்க.
ஆமா, ஒரு ரெண்டு பல்ல பிடுங்கிட்டு கம்பி போட்டு விட்டா தானா நெருங்கிட்டு போகுது.
இப்போ பல்லு வலி வந்தாச்சுன்னு வச்சுக்க, உடனே பல்ல புடுங்கிறதான்.
ஆ, வேற வழியே கிடையாது.
பல்லு வலி ஏன் வருது?
சூத்த பல்லு இருந்தால் பல்லு வலி வரும்.
சூத்த பல்லு இருந்தா பல்லு வலி வரத்தான் செய்யும்.
ஆமா,
அதை குணப்படுத்தணும்னு யாருக்குமே அக்கறை கிடையாது. அதை புடுங்கி போட்டுட்டா ஏன் வரப்போகுது அப்படின்னு தான் நினைக்காங்க.
கிடையாது. ரெண்டாவது வருமா? ஆமா,
ஆனா அம்மாளுடைய பல்லு வரிசை பார்க்க அப்படி ஒரு அழகு.
அப்பேற்பட்ட அழகு
அப்பேற்பட்ட அழகு நிறைந்த என் அழகு மாறி அம்மாளுக்கு அவ கமகங்குல சாய்ந்த தெய்வம், கழுத்தினோட
அம்மாளுக்கு.
அழக
திருவழகா அவ பொக்கிஷங்கள் விரித்த தெய்வம்.
கதை போ
பூ வைக்கும் போது இந்த கன்னத்துல ஒரு கிச், இந்த கன்னத்துல ஒரு கிச், அவ முகத்தையே கோரையாக்குது அந்த நகம்.
கீச்சு கீச்சு. ஆமா ஆமையா.
நகம் நகம்.
இப்போ அப்படி வளர்த்து வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆனா அம்மாளுக்கு பவளம் பதித்தத மாதிரி பத்து நகம்.
அப்படியா?
அப்பேற்பட்ட அழகு நிறைந்த என் மாரியம்மா அந்த ஊர்வசிக்கு ஆனாலும் உலட்டி மச்சம் தானே உண்டு, ரம்பையர்க்கு ஆனால் நாலு ஐந்து தேமல் உண்டு, மேனகைக்கு ஆனால் நேர்மைக்கு ஆனால் அவன் மேல் புருவம் அச்சம் உண்டு, ஆடி வர நாகத்துக்கு அடிவயத்தில் மச்சம் உண்டு, அது ஓடுகிற தண்ணீரில ஒதுக்கு மணல் கருமணல், ஒதுக்கு மணல் கருமணல், எலுமிச்சம்பழத்துக்கான எல்லளவு கருப்பு உண்டு, குன்னி முத்து காணால் கொஞ்சம் கூட கருப்பு உண்டு, அட்டகாலி எட்டு பேர் சீதையர்க்கு ஆனால் சிலது பக்கம் மச்சம் உண்டு, என் தாயான மாரியம்மா புருவம் கருப்பொலி பின்ன வேறு கருப்பும் இல்லை, அவ கூந்தல் பொலிய கூந்தல் மட்டும் கருப்பொலிய அம்மாளுக்கு குச்சம் வேற கருப்பு இல்ல.
அம்மா உண்டு அலாலோ உண்டு அனாலோ ஆலோ உண்டு திருக்கியே உண்டு இல கருமணல காணால் உண்டு நாலோ உண்டு ஏறும் ஆலோ உண்டு அம்மாள் உள்ள ஈயா பொழிய புவியே.
ஆதி தட்டாரோட வீதியில
ஆமோ ஆமம்மா
தங்கம் தட்டி வார்த்ததை போல் சிம்லரோட வீதியில
போலே போடம்மா சொல்லே சொல்லம்மா
செப்படித்து வார்த்ததை போல் சிம்லரோட வீதியிலே சிலையடித்து வார்த்ததை போல
தகத்தை
ஆமா
தட்டாருடைய வீதியிலே தங்கம் தட்டி வார்த்ததை போல ஈயத்தை காய்த்து இளையதிலே வார்த்தது போல அம்மாளுடைய அழகு அப்படி ஒரு அழகு.
ஆமையா ஆமா ஆமா
சீதைக்கு கூட சிலது பக்கம் மச்சம் உண்டு, ரம்பைக்கு கூட உதட்டில் மச்சம் உண்டு, மேனகைக்கு கூட மேல் புருவத்தில மச்சம் உண்டு.
உண்டு. ஆமா ஆமையா
ஆனா என் தாயான அழகு மாரியம்மாளுக்கு புருவம் கருப்புளிய அம்மாளுக்கு பின்ன வேற கருப்பு இல்ல, கூந்தல் கருப்பொழிய குச்சம் வேறு கருப்பு கிடையாது.
ஆமா கிடையாது. ஆமா ஏ அம்மா
அடியே பார்வதி, இப்பேற்பட்ட அழகு நிறைந்த பெண்ணு இடிச்சு வச்ச மாவும் எலுமிச்சம்பழம் கலரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
அம்மா நல்ல மஞ்ச மஞ்சேர்னு இருக்கும், மஞ்சேர்னு இருக்கும்.
எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கும்? மஞ்ச கலரா இருக்கும்.
ஆமா ஆமா
மஞ்சன்னா அது ஒரு மஞ்ச, ஆஹ் எலுமிச்சம்பழம் கலரு ஒரு மஞ்ச.
ஆமையா
இடிச்சு வச்ச பச்சரிசி மாவு எப்படி இருக்கும்?
வெள்ளையா இருக்கும்.
அது ஒரு வெள்ளையா இருக்கும்.
ஆமா
அப்போ ரெண்டையும் சேர்த்தா என்ன ஒரு அழகா இருக்குமோ அப்பேற்பட்ட அழகு நிறைந்த பெண்ணா இருக்கிறா என் வாயான மாறி அப்படின்னு ஆண்டவன் பார்வதி அழைத்தவ அழகை எல்லாம் சொல்ல பார்வதிக்கு ஆங்கார கோபம் வருது.
ஆமா ஆமா சொன்னபோது அமைய
அப்படியாகவே இருக்கும் போது அந்த ஆண்டவனாகிய பகவான் ஆடி ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, எட்டு பேரின் அழகை போல இவ்வுலகில் பார்த்ததில்லை.
ஆமா அதிய எதிய போல அதில்லை
பகவானும் சொன்ன போது பார்வதியும் ஏது சொல்வோம்?
போது செல்வாள்
ஆண்டவா பரம்பொருளே, என்னை விட அவ எட்டு பேரும் அழகா இருக்கேன்னு சொல்லுதியற, இருந்தாலும் நீங்க உலகமெல்லாம் படியிழக்க போறீங்க.
பரம்பொருளே. ஆமா அமைய
அப்படி நீங்க படியிழக்க போகும்போது உங்க தேவியாகப்பட்ட நான் பார்வதா தேவி கைலாசத்துல நான் என்னைக்குமே ஒத்தையிலே தன்னந்தனிமையா இருக்கிறேன்னு ஆண்டவா.
ஆமா தேவியானவள் ஆண்டவ.
தன்னந்தனியா இருக்கியா?
ஆமா
ஒத்தையில இருந்தவன ஈப்புளியா தூக்குது.
அதுதானே கேட்டேன்.
ஒத்தையில இருந்தா டிவியை போட்டு பார்க்க வேண்டியதானே?
ஆ
டிவி எல்லாம் கிடையாது அங்க.
டிவிய போட்டு பார்க்கணும்னா அந்த காலம் டிவி கிடையாது,
ஆ அப்படியா?
ஆ
லேப்டாப்பு கிடையாது, இந்த செல்லு கிடையாது, ஆ டேப் ரெக்கார்டு கிடையாது, மின்சாரம் மூலமா எலக்ட்ரீஷியன் மூலமா எதுவுமே அந்த காலம் இல்லை.
ஆ அப்படியா? அப்போ டேப் அது கிடையாதோ?
பாத்து பைத்தியார பால பய காலம்னா சரியா தான் இருக்கும் அந்த காலம்.
பைத்தியார போய் காலம் அந்த காலம். ஆமா. ஆ
அப்போ எலக்ட்ரீஷியன் மூலமா எதுவுமே இல்லாத நேரத்துல அந்த காலத்துல பெண்கள் வயசுக்கு வந்தாங்கன்னா வயசுக்கு வந்த பெண்களுக்கு பல்லாங்குழி தட்டு வாங்கி கொடுப்பாங்க.
நேரத்தில் என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க விளையாடுறதுக்கு.
ஸ்கிப்பிங் கயிறு, இப்படி பலவிதமான விளையாட்டு இருக்கு.
ஆ
தோழி பெண்கள் இருந்து தான் அதை விளையாடுவாங்களா அந்த பிள்ளைக்கு ஒத்தையிலே இருக்கிறதுனால.
விளையாடுவாங்க விளையாடுவாங்க. ஆமா.
அதே போலத்தான் இந்த பார்வதி சொன்னா, நான் ஒத்தையிலே இருப்பதனால நீங்க உலகத்துக்கு படியிழக்க போறீங்க, நான் தனியாக இருப்பதனால எனக்கு நேரம் போவதற்கு என்ன எட்டு நாளைக்குள்ள எனக்கு ஏழு எட்டு தோழி வேணும் இறைவா.
என்ன சொன்னா? போறீங்க, ஆ போவதற்கு இறைவா.
எனக்கு ஏழு எட்டு தோழி பெண்ணு எனக்கு எப்படி வேணும் தெரியுமா?
எப்படி அம்மா?
கைபிடிக்க தோழி வேணும், கைபிடிக்க
இங்க தோழி வேணும், வேணும் தோழி வேணும்,
கைபிடிக்க தோழி வேணும், தோழி
தோழி வேணும்,
தோழி வேணும்,
வேணும்
தோழி வேணும்,
கால் பிடிக்க தோழி வேணும், எனக்கு கால் பிடிக்க தோழி.
வேணும் தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும்.
தோழி வேணும், தோழி வேணும்,
போடைய ஆமைய.
தத தத தை.
பகவானே கால்வேடிக்க தோழி வேணும்.